ஸோ அம்மா, நீங்க லாஸ்ட் டைம் 10 இயர்ஸ் முன்னாடி யுஎஸ் வந்தீங்கல்ல?
ம்.
ஸோ அப்ப வந்து நிட்டிங் வந்து ஹேண்ட்லூம்ல பண்ணோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அது?
ஆ. ஆமா.
எப்படி பண்ணீங்க சொல்லுங்க?
அந்த அந்த பேனலே நீட்டா இருக்கும்.
ஆ.
ரவுண்டாவும் இருக்கும். ஆனா கையில வந்து அந்த ஊசி எடுத்து எடுத்து போடுற மாரி இருக்கும்.
எடுத்து எடுத்து ஆமா, ஆமா. ஸோ இப்போ வந்து அதுக்கப்புறம் இது வந்து புது மிஷின் ஒண்ணு வந்திருக்கு.
Okay.
ஸோ இது வந்து நீங்க இப்படி பண்ணாலே நிட் ஆகும்.
Okay.
ஸோ அது என்னன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் டீட்டெயில்டா.
Okay. ஓகே.
ஸோ இந்த மிஷின் வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த மாரி நெறைய பல்லு மாரி இருக்கும்.
48.
48 பல்லு. ஸோ அதுல வந்து இதுதான் ஸ்டார்ட்டிங். ஸ்டார்ட்டிங் வந்து ஒயிட்டு. அதுக்கப்புறம் இங்க போனீங்கன்னா, இந்த லிவர் மாரி ஒண்ணு இருக்கும். ஸோ இத மூவ் பண்ணோம்னா இது மூவ் ஆகும். ஃப்ரண்ட்டும் போகும், பேக்கும் போகும். அப்புறம் இங்க 2 செட்டிங் இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா, டீன்னு ஒண்ணு இருக்கும், பின்னு ஒண்ணு இருக்கும். டீன்னா டியூபு, பின்னா பேனல். டியூப்னா எப்படின்னா, இது ஃபுல்லா வந்து சர்க்கிள் ஒரே டைரக்ஷன்லயே போற மாரி. ஸோ அது வந்து நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். பின்னு நீங்க திருப்பிட்டீங்கன்னா, ஸோ இப்படி போயிட்டு இப்படி வரும். ஸோ பேக் அண்ட் ஃபோர்த் வர்ற மாரி இருக்கும். ஸோ நம்ம இப்போதைக்கு டியூப்ல வச்சுப்போம். ஸோ இங்க வந்து 3 செட்டிங் இருக்கு. ஸோ இது எப்படின்னா, யார்ன் இங்க வரும்போது இது வந்து ரொம்ப டைட்டு, மீடியம், இது வந்து லூஸ். ஸோ எவ்வளோ டைட்டா உங்களுக்கு வேணுமோ அதுக்கேத்த மாரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்க வந்து ஒரு கவுண்டர் இருக்கு. ஸோ இது எப்படின்னா, நம்ம இந்த டியூப் செட்டிங்ல வந்து போடும்போது எவ்வளோ ரவுண்ட் இது திரும்புது அப்படின்னு இந்த கவுண்டர்ல பார்க்கணும். ஸோ பேசிக்கலி அவ்வளோதான் இந்த மிஷின். ஸோ இனிமே
இப்ப இது வந்து கேப்பு பண்ணணும்னா ஃபுல் ரவுண்டு சுத்திக்கிட்டே இருக்கணும். மேபி ஏதாவது ஒரு ஸ்கார்ஃபு இல்ல ஹேண்ட் பேக்கு அந்த மாரியெல்லாம் பண்ணணும்னா, நம்ம எந்த லெங்த் வேணுமோ அந்த லெங்க்த்துக்கு வச்சுக்கிட்டு, திருப்பி ரிவர்ஸ்ல வந்துட்டு திருப்பி போகணும். இந்த மாரி பண்ணா பேக் பண்ணலாம், ஸ்கார்ஃப் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
இதோட வந்தது தான் இந்த ஊசிங்கெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து எடுக்கும்போது யூஸ் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் வந்து வேற ஏதாவது பண்ணணும்னா யூஸ் ஆகும். ஸோ ஃபார் கம்பேரிசன் வந்து இப்போ நம்ம ஒரு கேப் தைக்கணும்னா, நம்ம ட்ரெடிஷ்னலா பண்ணா எவ்வளோ 1 நாள் ஆகுமா?
ம்.
கப்புல் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும்.
ஆ ஆகும். ஆமா.
ஸோ இது வந்து 15 மினிட்ஸ்லேயே பண்ணிடலான்றாங்க.
மினிட்ஸ்ல.
ஸோ அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமா. ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இது வந்து இந்த மாதிரி லோட் பண்ணணும்.
இந்த
ஸோ இப்போ இந்த ஒயிட் இங்கே இருக்குன்னா, இது இப்போதைக்கு இப்படி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஒன்று விட்டு ஒன்று லோட் பண்ணணும்.
போயிட்டு
திருப்புங்க.
கிட்ட காட்டுது. ஒண்ணு விட்டு ஒண்ணு.
ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக லோட் பண்ணணும்.
இந்த மாரி.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு மட்டும்.
First round.
இருங்க, இருங்க.
ஃபர்ஸ்ட்டு பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா ஒண்ணு தூக்கும்போது அதுக்குள்ளார விட்டு, இது பண்ணும்போது அதில மாட்டுதான்னு பார்த்துட்டு கரெக்ட்டா பண்ணிட்டோம்ன்னா, அப்புறம் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம்.
ஸோ இப்போ இங்க வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல இப்படி விட்டு இந்த மாரி திரும்பி வரணும்.
இது
ஸோ இப்போ வந்து இந்த யானை இந்த பக்கம் எடுத்துக்கலாம்.
இத வந்து இது டைட்.
இங்க வந்துட்டு இந்த செட்டிங்க நீங்க இப்போ சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இங்க இன்னொரு வாட்டி பாருங்க.
ம்.
இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா இந்த ஒயிட் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் இந்த மாரி விட்டு, இந்த ஸ்லாட்குள்ள யானை விட்டுட்டு, இப்போதைக்கு நம்ம மீடியம் செட்டிங்ல இப்படி வைப்போம். ஸோ இது வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவா ஆமா திருப்புங்க. ஸோ இப்போ வந்துட்டு இது அவ்வளோதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த ஆல்டர்னேட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நம்ம கன்டினியூஸா இப்போ ஒண்ணு ஒண்ணா நிட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ இதுக்கு வந்து மெயின் இது வந்து இது டியூப் செட்டிங். ஏன்னா ஒரே டைரக்ஷன்லேயே போறனால, இது வந்து டியூப் செட்டிங்ல வச்சு நம்ம பண்ணிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு 2, 3 சர்க்கிள் போயாச்சு.
இப்போ வச்சு
ஸோ அம்மாப்பா எவ்வளோ ஈஸியா இருக்கு இது பண்றது.
ம். ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா அது போட்டுட்டோம்ன்னா, அதுக்கப்புறம் இப்படி சுத்தி சுத்தி வர வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த சைஸ் கேப் வேணும், எவ்வளோ லெங்த் வேணும், சிங்கிளா வேணுமா, டபுளா வேணுமா, எப்படி வேணும்னு பார்த்துட்டு அதுக்கான மாரி அந்த இங்க நம்பர் நம்ம எத்தன சுத்துறோமோ, அந்த நம்பர் வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஸோ இந்த கவுண்டர் பார்த்தீங்கன்னா, இங்க ஒயிட் அங்க ஒரு ஒரு வாட்டியும் அங்க போகும்போது இங்க நம்பர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து 10 காமிக்குதுன்னா, நம்ம 10 ரவுண்டு போயாச்சு.
ரவுண்டு போயிருக்கோம்.
ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா, இங்க அழகா ஸ்டிச்சஸ் வருது பாருங்க. ஸோ அம்மா வந்து ஒண்ணுமே இல்ல. இப்ப சாதாரணமா சுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுவே நம்ம கையில பண்ணோம்னா, இத பண்றது எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
ம். கண்டிப்பா. இது இப்ப பெரிய அடல்ட்டுக்கு வந்து பண்ணணும்னா 148 கவுண்ட் இந்த மாரி சுத்திட்டு வந்துட்டோம்னா, அழகான கேப் வந்துரும்.
ம். இல்ல நம்ம ஒரு லேயர் தான் பண்ணோம்னா 70 கூட வச்சுக்கலாமா?
ஆ.
70 to 100 அந்த மாரி வச்சுக்கலாமா?
ஆ. கூட வச்சுக்கலாம்.
பார்த்துக்கோங்க, இந்த நூல் வந்து இதிலே தான் போணும். ஸோ அது மட்டும் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து அந்த டென்ஷன் குடுக்குது அந்த கேப்புக்கு. ஸோ அது மட்டும் அங்க போறது மட்டும் இதுவா இருக்கணும். இது லூஸா இருந்ததுன்னா, இங்க லூஸ் ஆயிடும்.
இங்க லூசு.
ஸோ அந்த எப்பவுமே ஒரே டென்ஷன் மெயின்டெயின் பண்ணணும்னா அந்த இதுல போணும். ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் 40 ரவுண்ட்ஸ் வந்தாச்சு. ஸோ எவ்வளோ அழகா வந்திருக்கு பாருங்க.
இது பின்னாடி பாரு.
இதுதான் ஆக்சுவல் சைடு.
இதுதான் ஃப்ரண்ட் சைட்.
ஸோ நீங்க எடுக்கும்போது பார்த்தோன்னா சூப்பரா இருக்கும்.
இதுதான்.
ஸோ எப்படிம்மா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பண்ணும்போது நம்ம ஸ்லோவா பண்ணிட்டு இருந்தோம்ல, இப்போ எவ்வளோ ஃபாஸ்டா போகுது பாருங்க.
ஆமா. ஆமா.
ஒன்ஸ் இது வந்த உடனே.
ம். ஒரு கேப் பண்றதுக்கு 15 மினிட்ஸ் இருந்தாலே போதும். பண்ணிடலாம். இதுல என்னென்ன பண்ண முடியும்? ஒன்லி கேப் மட்டுமா?
அப்படி எல்லாமே பண்ணலாம்.
இல்ல என்ன வேற?
இப்போ வந்து நம்ம பண்றது டியூப்ல பண்றோம் இல்லையா?
ஆ. டியூப். ஆ.
அதாவது ஃபுல் சர்க்கிளா போகுது. அது வந்து கேப்பா இது பண்ற மாதிரி இருக்கு.
ஆ. ம்.
இதுவே பேனல்ல வச்சு பண்றோம். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம காமிக்கலாம் அது எப்படி பண்றதுன்னு.
ம். காட்டலாம். ம்.
அது வந்து ஒரு செக்ஷன், அதாவது ஸ்கார்ஃப் பண்றதுக்கு, இல்ல அதுல பார்ட் பார்ட்டா பண்ணி ஸ்வெட்டர் கூட பண்ணலாம்.
ம். அ, ஆ. ஆமா. ம்.
ஸோ எல்லாமே ரொம்ப ஈஸியா பண்ணலாம். என்னென்னலாம் நம்ம ஹேண்ட்ல பண்ண முடியுமோ அது எல்லாமே இது மிஷின்ல பண்ணலாம்.
ஹேண்ட்பேக். ம். குரோஷே வச்சு என்னென்ன ஹேண்ட்பேக் எல்லாம் பண்ண முடியுமோ, அதெல்லாம் இதுல பண்ணலாம்.
எல்லாமே பண்ணலாம். ஆனா ஃபாஸ்டா பண்ணலாம்.
ம்.
ஸோ இப்போ இவ்வளோ தூரம் இங்க இந்த மாதிரி வந்துருச்சுன்னா, அந்த டென்ஷன் மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம இப்படி மடக்கி வச்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகா ஸ்டிச்சஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மடக்கி வச்சிங்கன்னா இந்த எட்ஜஸ்ல இருக்கிற டென்ஷன் மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 78 80 ஸ்டிச்சஸ் கிட்ட வந்திருக்கோம். 80 ரவுண்ட்ஸ் கிட்ட. நம்ம இன்னைக்கு வந்து என்ன ஒரு 90 பண்ணலாமா? ஒரு சிம்பிளா டெமோ பண்றதுக்காக ஒரு 90 பண்ணி ஒரு லேயர் ஹேட் மாதிரி பண்ண போறோம்.
90. ஆமா. ஆ. ஆ. ம்.
இன்னொரு இம்பார்ட்டன்ட் டிப் என்னன்னா, அம்மா ஒரு சைடா சுத்திட்டு இருக்கீங்கல்ல, இது வந்து நம்ம பின்னாடி போயிடக்கூடாது.
ம். போயிடக்கூடாது.
இந்த டியூப் செட்டிங்ல பின்னாடி போகக்கூடாது.
ம்.
அப்படி பின்னாடி போனா என்ன ஆகும்னா இந்த ஸ்டிச்சஸ்லாம் கழண்டு வந்துரும். அப்புறம் நீங்க இவ்வளவு தூரம் பண்ண எஃபர்ட் வேஸ்டா போயிடும். ஸோ அதனால அது மட்டும் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. ஒரு டைரக்ஷன்ல சுத்துனீங்கன்னா அந்த டைரக்ஷன்லேயே போங்க டியூப் செட்டிங்ல.
ம். ஓகே.
ஸோ இப்போ வந்து 87 வந்தாச்சு. இன்னும் மூணே மூணு ரவுண்டு, 88 வந்தாச்சா? 3 ரவுண்டு, 2 ரவுண்டு இன்னும் போனோடனே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்ஹ்ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 90 வந்தாச்சு.
என்ன? ம்.
நம்ம ஸ்டிச்சஸ்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க.
ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம இதை எடுக்க போகிறோம். ஸோ எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
அதனால
ஸோ அம்மா வந்து இப்போ இதை எக்ஸ்ட்ரா இதை கட் பண்ணிட்டாங்க.
கட்
நம்ம யான் இதை பண்ணிட்டு இருந்தோம்ல, இதை கட் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ இந்த ஊசியில ஃபர்ஸ்ட் இதை கோக்கணும்.
ஊசி. ம்.
ஸோ ஊசியில இது கோர்த்ததுக்கு அப்புறம் இந்த யான் இங்கே டென்ஷன் இருக்குல்ல, அதை விட்டு இப்படி விட்டுருங்க.
ஆ. ம். இது.
விட்டு இந்த சைடு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு ரவுண்டு இதை யான் இல்லாம சுத்த போறோம். இந்த ஒயிட் இங்க இருக்கு பாருங்க. ஸோ அது இல்லாம அது வரைக்கும் சுத்த போறோம்.
ம். ஏன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுக்காக அந்த டைரக்ஷன்ல இப்ப திருப்பிக்கிறது.
ஸோ நெக்ஸ்ட் ஒயிட் அந்த இது வர்ற வரைக்கும் நம்ம சுத்துறோம். ஸோ இது வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, ஸோ இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வந்து இதை கேஸ்ட் ஆஃப் பண்ணணுன்னுவாங்க. ஸோ இப்படி இந்த இது மாட்டியிருக்கு. ஸோ இதை வந்து ஒன்று ஒன்றா இப்படி எடுக்கணும்.
இத புடிச்சுக்கணும். அத தானா வெளில வராம பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து இத ஃபுல்லா கேஸ்ட் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இத வந்து இப்படி பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம்.
எப்படி காட்டு?
இப்போ இந்த மிஷின. இது ஃபுல்லா நிட் பண்ணியாச்சு. இந்த 2 சைடும் டியூப் மாரி இருக்கு. இது ஃபுல்லா நிட் பண்ணியாச்சு. ஸோ இத வந்து இப்ப இழுத்தான்னா ஒரு இந்த சைடு வந்து ஸ்குவிஷ் ஆயிடும் ஃபுல்லா.
இப்ப என்னன்னா
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இத வந்து இந்த எக்ஸ்ட்ரா எண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறத வந்து நம்ம தைச்சிடலாம் அதிலேயே.
ம்.
ம்.
இவ்வளோதான்.
ம்.
இப்ப இத வந்து எப்படியே காட்டி எடுக்கல.
இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி வச்சான்னா ஒன் ஒரு லேயரா மாறிடுச்சு.
ம்.
அவ்வளோதான். சிம்பிளா வந்து ஒன் லேயர் ஹேட் ரெடி. இத வந்து நம்ம வந்து இந்த லூஸ் எண்ட்ஸ்லாம் வந்து உள்ள விட்டு தச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து உங்க டெமோ பண்றதுக்காக சிம்பிளா இது ஒன் லேயர் பண்ணோம். நேத்து வந்து நம்ம இத வந்து இத பண்ணோம் 2 லேயர். இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ள இருக்கிற ஸ்டிச் தான் உள்ளேயும் இருக்கும். ஒன்லி டிஃபரன்ஸ் வந்து 140 போட்டோம் இல்லையா?
ஆ டிஃபரன்ஸ் பட்டா. ஆமா.
140 போட்டுட்டு அத ஸ்குவிஷ் பண்ணி உள்ள இழுத்துக்கிட்டோம். ஸோ அது பண்ணோனே இது வந்து 2 லேயர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நாங்க 2 லேயர் எப்படி பண்றது அப்படின்றத காமிக்கிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளா எப்படி இந்த knitting machine யூஸ் பண்ணி ஒரு பீனி பண்ணலாம் அப்படின்றது காமிச்சோம்.
ம்.
இது வந்து 1 லேயர் பீனி. ஸோ நீங்க வந்துட்டு இப்போ 15 மினிட்ஸ்ல பண்ணியிருப்போமா நம்ம?
ஆமா. 15 மினிட்ஸ் தான்.
அசால்ட்டா அம்மா வந்து சுத்தி பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். ஸோ thanks for வாட்சிங்.
Thank you.